வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது தாமத திருமணம் என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பொதுவாக இந்த தாமத திருமணம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம் பாதிக்கப்படும் போது ஏற்படும், இல்லைன்னா பாக்கியஸ்தானம் பாதிக்கப்பட்டால் ஏற்படும். தாமத திருமணத்தை பார்த்த மாத்திரத்திலே உடனே கண்டுபிடிக்கிறது எப்படி? இது லேட்டாகும், இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகருக்கு வயசு 30க்கு மேலே தான் திருமணம் ஆகும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, குரு பகவான் முதல்ல பகை வீட்டில் உட்காரக்கூடாது. குருக்கு பகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனோட வீட்டில் கண்டிப்பாக உட்காரக்கூடாது. உட்காந்தா திருமணத்தை தாமதப்படுத்துவார். ஏன் அப்படின்னா திருமணக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஆணுக்கு சுக்கிர பகவான், பெண்ணுக்கு செவ்வாய் பகவான். அப்போ இந்த ஆணோட ஜாதகத்தில் குரு பகவான் போய் சுக்கிரனோட வீட்டில் உட்காரக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே பகை கிரகம் அப்படிங்கிறனால இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார், அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவார் சுக்கிரனோட வீட்டில் உட்காந்தா. பொதுவாகவே ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் பகை வீட்டுக்கு போனார்னா என்ன பண்ணுவார், அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி வச்சுட்டு தான் வருவார். இது போல் தான் இந்த குரு பகவான் போய் பகை வீட்டுக்கு போனால் கூட அவரால் என்ன பண்ண முடியும், திருமணத்தை தாமதப்படுத்த முடியும். அதனால் அதை கொஞ்சம் பண்ணி வைப்பார். இது வந்து கண்டிப்பாக குரு பகவான் வந்து சுக்கிரனோட வீட்டில் அமரும்போது கண்டிப்பாக அதை செய்வார். அதுவும் சுக்கிரனோட வீட்டில் செவ்வாய் வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரத்தில் உட்காந்தா 90% வச்சு செஞ்சிருவார். இதே போல் தான் பெண்ணோட ஜாதகத்துலேயும் பெண்ணுக்கும் இந்த மாதிரி 30 வயசுக்கு மேலே தான் கண்டிப்பாக திருமணம் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா அங்கேயும் பொண்ணுக்கு வந்து திருமணக்காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட வீட்டில் உட்காந்தா அங்கேயும் தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். இது எதனால் பண்ணுறாரு அப்படின்னா அவர் செய்கிறது கண்டிப்பாக ஒரு நன்மைக்காக தான் இருக்கும். சீக்கிரமாக இந்த மாதிரி ஜாதக அமைப்புக்காரங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பிரிவினை, வம்பு வழக்கு, பிரிஞ்சு போகிறது, அப்பா வீட்டில் போய் உக்காந்துக்கிறது, அம்மா வீட்டில் போய் உக்காந்துக்கிறது, கணவன் மனைவி பிரச்சனை இந்த மாதிரி ஏற்படும். அதனால தான் இயற்கையை வந்து கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தும். இது ஒரு விதமான அமைப்பு. அடுத்த அமைப்பு பார்த்திங்கன்னா சனி பகவானால் ஏற்படுற திருமண தாமதம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அவர் வந்து பெரும்பாலும் எல்லா லக்கணத்துக்கும் அப்படி பண்ண மாட்டார். கடகம் சிம்மம் லக்கணத்துக்கு அவர் ஆட்சி பலம் பெற்று மகரத்தில் உக்காந்தாலோ இல்லை மூலத்திரிகோணம் வீட்டில் கும்பத்தில் உக்காந்தாலோ ரொம்ப தொந்தரவு ஏற்படும். தொந்தரவுனா மன உளைச்சலை கொடுப்பார். பாக்கி பொன் பொருள் செல்வாக்கு இதெல்லாம் கொடுப்பார். சொந்த வீடு வாகனம் வண்டி வசதி இதெல்லாம் கொடுத்தாலும் கூட உங்களுக்கு இந்த திருமண தடையை ஏற்படுத்துவார். அவர் செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயந்தான். ஆனால் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் மனப்பிரச்சனை ஏற்படுத்தும்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் அதுவும் இதே மாதிரி தான். இந்த முன்னாடியே இளமையிலே திருமணம் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் டைவர்ஸில் போய் முடிஞ்சிடும். அப்படிங்கிறதுக்காக தான் சனி பகவானே என்ன பண்ணுறாரு, 7ஆம் இடத்துல உட்காரும்போது, அதாவது சிம்மத்துக்கு சிம்ம லக்கணமாக இருந்தால் கும்பத்தில் மூலத்திரிகோணத்தில் உட்காருவார். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அது. அது கண்டிப்பாக 34 35 வயசு ஆகும். அதே போல் கடக லக்கணம்னா மகரத்தில் உட்காருவார். இது கூட கடக லக்கணத்தை கூட கொஞ்சம் 30 32 வயசில் ஆயிரும். ஆனால் அந்த சிம்ம லக்கணம் பெற்ற ஒரு கும்பத்தில் போய் உட்காரும்போது கொஞ்சம், ஏன்னா மூலத்திரிகோணத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கொஞ்சம் டிலே பண்ணுவார். ஆனாலும் அது நல்ல விஷயந்தான். என்ன காரணம்னா, முன்னாடியே கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக டைவர்ஸில் தான் போய் முடியும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பிரிஞ்சிருவாங்க கணவனும் மனைவியும். அதனால தான் இந்த அமைப்புக்கு சரி பண்ணணும் அப்படின்னா குரு பகவான் வக்கரம் இல்லாமல் அவர் வந்து சுக்கிரன் வீட்டில் உட்காராமல் வேறு எங்கே வேணாலும் உட்காந்து தன்னோட சிறப்பு பார்வையால் 3 5 9 3 7 9 இந்த பார்வையில் அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பாக காலத்தே திருமணம் ஆயிரும். அதே போல் சனி பகவானோட சேர்ந்து இருந்தாலும் காலத்தே திருமணம் ஆகிடும். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு 7ல் சூரியனோ சந்திரனோ உக்காந்தா கண்டிப்பாக டிலே ஆகிடும். ஆனால் அது எப்படி ஆகும்னா, லக்கணத்தில் சனி பகவான் இருக்கணும். அதாவது சனிக்கு 7ல் சந்திரனோ சூரியனோ இருந்தால் டிலே ஆகும். இது கொஞ்சம் கொஞ்சம் டிலே தான், 29 28 இந்த மாதிரி தான் ஆகும். ரொம்ப சனி பகவான் மாதிரி ரொம்ப இழுக்க மாட்டார். அதே போல் மகர கும்ப லக்கணத்துக்கு சூரியனும் சந்திரனும் 7ஆம் இடத்துல நின்னாக்கா கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப சனி பகவான் அளவுக்கு இழுக்க மாட்டாங்க. 30 வயசுக்குள்ளேயே திருமணத்தை முடித்து வச்சுருவாங்க. இந்த மாதிரிலாம் திருமணம் தாமதம் ஆகுது, மன உளைச்சலாக ஆகுது அப்படின்னா நீங்கள் உடனே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சனி பகவான் லக்கணத்துக்கு 7ல் இருந்தார் அப்படின்னா உடனடியாக திருநள்ளாறு போய் சனிக்கிழமையில திருநள்ளாறு காலையில் போயிடணும். காலையில் 4 மணிக்கெலாம் போய் நலந்தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, சிவனுக்கு ஒரு அர்ச்சனை, அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை இதை பண்ணிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு மங்கள சனீஸ்வரரை சனிக்கிழமையில் போய் தரிசனம் பண்ணணும். இது இல்லாமல் மீனாட்சி திருக்கல்யாணம் எங்கே நடந்தாலும் போய் கலந்துக்கணும். உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து மீனாட்சி திருக்கல்யாணத்தில் கலந்துக்கணும். இந்த மாதிரி அடிக்கடி திருமண தாமதம் ஆகிறவங்க அடிக்கடி திருமணம் வைபவத்தில் கலந்துக்கணும். யார் வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் கலந்துக்கணும். முன்னாடி நின்று கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்புற வரைக்கும் அந்த வீட்டுக்கு தேவையான பொண்ணு மாப்பிள்ளைக்கு தேவையான உதவிகளையோ, அந்த மண்டபத்தில் சாப்பாடு போடுறதோ பரிமாறுறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு உதவிகரமாக இருந்தீங்கன்னா உங்களோட இந்த தோஷம் மட்டுப்பட்டு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்.
நந்தி கல்யாணத்தை பார்க்கணும். நந்தி கல்யாணத்தை பார்த்தா முந்தி கல்யாணம் ஆகும்னு ஒரு பழமொழியே உண்டு. இந்த நந்தி பகவானுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமழபாடி, அரியலூர் பக்கத்தில் அந்த திருமழபாடி அப்படிங்கிற சிவன் கோவிலில் நந்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு சிவபெருமான். அந்த கோயிலில் போய் நந்தி கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா முந்தி கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த பரிகாரத்தை பண்ணி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் பார்ப்போம்.